எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக வந்துட்டு பிக்கிள், அப்புறமேட்டு அப்பளம், மசாலா பவுடர் இதெல்லாமே வந்து எப்படி எப்படி வந்து தயாரிக்கிறது அப்படிங்கிற கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. எங்கே என்னங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த கோர்ஸ் வந்து மொத்தம் பத்து நாள். பத்து நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஃபுல் டே கோர்ஸு. எப்போ ஆரம்பிக்குதுன்னா இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இரு நாளையிலேருந்து ஆரம்பிக்குது கோர்ஸு. இப்போ வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபீஷியல் இமேஜ், ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. ஆர்சிட்டியோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் எட்டாவதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். எங்கே சொல்லித்தராங்கன்னு பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம், இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். கள்ளக்குறிச்சியில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், முத்தையா இல்லம், மாடூர் டோல்கேட், கள்ளக்குறிச்சி. நீங்கள் அந்த மாடூர் டோல்கேட் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்டாக தான் அங்கே ஸ்டார்ட் பண்ணி ரன் ஆகிட்டுருக்கு. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும் நேரில் போகிறப்பனா Aadhaar card xerox, ration card xerox, PAN card இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ், அதில் account number, I F S C code, M I C R code கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ் இதெல்லாம் கொண்டு போய் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதே மாதிரி இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, மதியம் ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க டீ பிரேக் அப்போ. அது மட்டும் இல்லாமல் தொழில் எப்படி எப்படிலாம் பண்ணலாங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. தொழிலுக்குண்டான மானிய கடன்கள் என்னென்ன இருக்குது, அந்த கடன்களை எப்படி எப்படிலாம் வாங்கலாங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. நம்ம பண்ணுறோம் தொழில் அப்படின்னா அது வாங்குறதுக்கு உண்டான ஹெல்ப்புமே பண்ணி கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.